எம்பெருமான் இங்கேயும் ஒரு ஆழ்ந்த ஒரு தியான நுட்பத்தை அளிக்கின்றார். அருமையான ஒரு தியான நுட்பம். உடல், தலை, கழுத்து இவற்றை நேராகவும் அசைவற்றதாகவும் வைத்து அசையாமல் ஸ்திரமாக இருந்து மற்ற திசைகளை பாராமல் தன்னுடைய நாசியின் நுனி மீது பார்வையை ஒருமுனைப்படுத்தி நமக்குள்ளேயே அமர்ந்திருக்க வேண்டும். இது நமக்குள்ள இருக்கிற அந்த ஆக்ஞா சக்கரத்தை உயிர்ப்பிக்கக்கூடிய தியானம், மிகவும் சக்தி வாய்ந்த தியானம். நம்முடைய எல்லா முடிவெடுக்கின்ற செயலும் விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ளுகின்ற செயலும் ஞானம் சார்ந்த நிகழ்வுகளும் மூளையோட இந்த பாகத்துல ஃப்ரண்டல் லோப்ல தான் நடக்குது. அந்த பாகம் முழுமையாக உயிர்ப்பிக்கப்படுமானால் வாழ்க்கையை பற்றிய ஆழ்ந்த தெளிவோடு சத்தியங்களை உள்வாங்கி நம்மாலே வாழ முடியும், நம்மாலே அவைகளை நினைக்க முடியும், நம்மாலே அவைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். நம்ம சாதாரண செயல்களுக்காக மட்டும் உபயோகப்படுகிற மூளையின் பாகம் mechanical parts of the brain சொல்லுவோம். நீங்க பிறந்தாலேயே இதெல்லாம் இயங்கும். உங்க லங்ஸ் இயங்கி ஆகணும், நுரையீரல், உங்க இதயம் இயங்கி ஆகணும், ரத்த ஓட்டம் நிகழ்ந்தாகணும். இதுக்காக மட்டுமே இயங்குகிற மூளையின் பாகங்கள் மெக்கானிக்கல் பார்ட்ஸ். இது நீங்க பிறந்து வளர்ந்து மனித உடம்புல இருந்தாலே இயங்கும். இதை தாண்டி உயர்நிலை ஞான அனுபூதியை நோக்கி நீங்கள் முன்னேறும் பொழுது மட்டும் மலருகின்ற அந்த சக்தி non mechanical parts of the brain awaken பண்ணிடும். இந்த தியானம் non mechanical parts of the brain awaken பண்ற தியானம் அப்படின்னா ஆழமான ஞானத்தையும் தீர்க்கமான புத்திசாலித்தனத்தையும் கலைத்தன்மையையும் உருவாக்கும் திறனையும் அளிக்கின்ற தியானம் இது. ஒரு சாதாரண மனிதன் தன்னுடைய உருவாக்கும் திறனை அதிகரித்து வாழ்க்கையில மேம்பட முடியும்னு யோசிக்காமல் இருக்கிற மனிதர்களுக்கு இதோட முக்கியத்துவம் புரியாது, தேவையும் இல்லை.
அது மாதிரி மனிதர்கள் மற்றவங்களை கம்ப்ளைண்ட் பண்றதாலேயே வாழ்க்கையை சீரழித்து விடுகிறார்கள். தன்னுடைய உருவாக்கும் திறனை மேம்படுத்தி கொண்டு வாழ்விலே முன்னேற நினைக்கின்றவர்கள் இது எல்லாமே தேவைன்னு தன்னுடைய வாழ்க்கையிலே இதோட தேவையை புரிந்து கொள்வார்கள். ஆனா தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் நினைக்காதவர்கள் வெறுமனே மற்றவர்களை பற்றி குறை கூறிக்கொண்டே வாழ்க்கையை சீரழித்து விடுவார்கள். சாரதா தேவி ரொம்ப அழகா சொல்வார்கள், உனக்கு மன நிம்மதி வேணும்னா மற்றவர்களிடம் குறை கண்டுபிடிப்பதை நிறுத்தி விடுன்னு. மற்றவர்கள்ட்ட குறை கண்டுபிடிக்கிற மனிதனாலே தன்னுடைய எக்ஸ்ட்ராடினரியான சக்திகளை உயிர்ப்பிக்க வைக்கிறது சாத்தியமில்லை. ஏன்னா அவனுடைய நேரம் முழுவதும் என்ன ஆயிடுது, கிரிட்டிசைஸ் பண்றதுலயே தீர்ந்து போயிருது. சாதாரணமாக வீணாகவே தன்னுடைய வாழ்க்கையை விரயமாக்குவதிலேயே தீர்ந்து போயிருது. சில பேர் என்கிட்ட வந்து சொல்றது உண்டு, சாமி உங்களை விமர்சிக்கிறவங்களெல்லாம் நீங்க சபிச்சு நிறுத்தக்கூடாதா அப்படின்னு. நான் சொல்றது தேவையில்லை, ஒரு ஞானியினால் சபிக்க முடியாது. அது முதல் விஷயம். ரெண்டாவது, விமர்சனம் செய்கின்ற மனநிலையில் இருப்பவனுக்கு வேறொரு சாபம் தேவையில்லை. ஏற்கனவே அவன் நரகத்தில் தான் இருக்கின்றான், அவனுக்கு சாபமே தேவையில்லை. ஏன்னா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கானாலே அவனுடைய வாழ்க்கையினுடைய உயர் உணர்வுகளை, உயர் சக்திகளை வெளிப்படுத்த அவன் முயற்சி செய்யாமல் இருக்கின்றான். அவன் ஏற்கனவே நரகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். யாரால் தன்னுடைய வாழ்வின் உயர் சக்திகளை வெளிப்படுத்துகின்ற முயற்சியை செய்து வெளிப்படுத்துகின்றார்களோ அவர்கள் வெறும் விமர்சனத்திற்குள்ளே செல்ல மாட்டார்கள், வெறும் விமர்சனத்தில் சிக்கி வீணாக மாட்டார்கள்.